Hello friends, welcome back to Sarbath Kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து பஞ்சு போல ரொம்ப சாஃப்டான ஆப்பம் ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஆப்பத்துல நான் வந்து சமையல் சோடா எதுவும் சேர்க்க போறதில்ல, வெந்தயம் சேர்க்க போறதில்ல, உளுந்து சேர்க்க போறதில்ல. ஸோ ஆனால் இருந்தாலுமே ஆப்பம் ரொம்ப சாஃப்டா சூப்பரா வருங்க. வாங்க இப்போ ஒரு சூப்பரான ஆப்பம் ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆப்பம் பண்றதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு ரேஷன் கடை பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு டைம் நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டுல இருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் நல்ல தண்ணி ஊத்திட்டு மூடி போட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. நாலு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் நம்ம இந்த அரிசியை வந்து அரிசியை மட்டும் தனியா எடுத்து ஒரு மிக்சி ஜார்ல போட்டுக்கலாங்க. அரிசியை போட்டதுக்கு அப்புறம் ஒரு கப் அளவுக்கு நல்லா அலசிட்டு வச்சிருந்த வெள்ளை அவலுங்க. ஸோ இதையும் போட்டுக்கலாம். இது கூடவே இதே கப் அளவுல ரெண்டு கப் அளவுக்கு நல்லா திருவுன தேங்காங்க. அந்த மேல் பக்கம் உள்ள தேங்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க, அடியில உள்ள தேங்காவும் சேர்க்க வேணாம். ஸோ அது வந்து கலர் சேஞ்ச் ஆயிடும். ஸோ இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சுகரு, அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா திக்கான பேஸ்டா நம்ம வந்து அரைச்சிக்கலாங்க. இப்போ ஆப்பம் மாவு நமக்கு வந்து சூப்பரா ரெடி ஆயிட்டுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா நைஸா திக்கா அரைச்சிருக்கோம். ஸோ இப்போ இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நமக்கு ஆப்பம் மாவு சூப்பரா ரெடி ஆயிட்டு ஒரு பாக்ஸ்ல இது மாதிரி ஊத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு பத்து மணி நேரம் வந்து புளிக்க விட்டுறணுங்க. அப்பதான் அந்த ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டா சூப்பரா ரெடி ஆயிடும். இப்போ பத்து மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஆப்பம் மாவை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா பஃபியா உப்பி நல்லா புளிச்சு வந்திருக்கு. ஸோ இதுதான் கரெக்டான பதங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தாலே ஆப்பம் நல்லா சாஃப்டா உப்பி வரும். ஸோ இதை வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதுல நான் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு தேங்காய். இப்போ தேங்காய் பால் நிறைய கிடைக்கணும், திக்கா கிடைக்கணும் அப்படின்னா நீங்க வந்து வார்ம் வாட்டர் கொஞ்சம் லைட்டா சுடு தண்ணியை ஊத்திக்கலாம். இது கூடவே வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய், இது எல்லாத்தையும் நல்லா நைஸா அடிச்சுட்டு வடிகட்டிக்கோங்க. இப்போ இதே தேங்காய் வந்து இன்னொரு டைம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கலாங்க.
இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிட்டுங்க. இது கூட நாட்டு சர்க்கரை, வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமா சால்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிட்டு இப்போ ஆப்பம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ மாவு வந்து கொஞ்சம் திக்காவே இருக்கும். ஸோ அதை வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இதே போல் இப்போ ஆப்ப மாவு சூப்பராக ரெடி ஆயிட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு ஆப்ப சட்டி போட்டுட்டு அதில் ரெண்டு கரண்டி மாவை சென்டரா ஊற்றிட்டு இந்த மாதிரி நீங்கள் எல்லா சைடுமே படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சைடுமே பட்டுட்டு நடுவில் லைட்டாக ஒரு பந்து மாதிரி கொஞ்சம் மாவு இருக்கணும். ஸோ இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். ஸோ இதை வந்து மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி படல் படலாக உங்களுக்கு வருங்க. ஸோ ஓரத்தில் லைட்டாக அந்த ஸ்பூனால் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் அதை அப்படி கையாலே எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துருங்க. சூப்பரான ஆப்பம் ரெடியாக வந்துடும். இப்போ இந்த ஆப்பம் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பணியார கல்லில் கொஞ்சமாக ஆயில் விட்டு இந்த மாதிரி ஆறாயிர கரண்டியில கொஞ்சமாக ஊற்றிட்டு அதை வந்து அப்படியே மேலே லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஆப்பமாக உங்களுக்கு ரெடியாக இருக்குங்க. ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படியே ஒரு பவுல் மாதிரி கிடைக்கும். ஸோ இதை மாதிரி நான் ரெடி பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பம் வந்து சின்ன சின்ன அந்த கிண்ணம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பசங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போலவும் நீங்க செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான நல்லா பஞ்சு போல ஆப்பம் செம்மையா ரெடி ஆயிட்டுங்க. வெளியில நல்லா மொறு மொறுன்னு உள்ளுக்குள்ள நல்லா சாஃப்டான ஆப்பம் ரெடி ஆயிட்டுங்க. கண்டிப்பா நான் சொன்ன மெஷர்மெண்ட் படி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்க. சுட சுட ஆப்பத்தோட அந்த தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சில பேருக்கு வந்து தேங்காய் பால் பிடிக்காது. ஸோ அவங்க வந்து ஆப்பம் இல்லைன்னா சிக்கன் கிரேவி இல்லைன்னா ஆட்டுக்கால் பாயா இந்த மாதிரி வச்சு கூட சாப்பிடலாங்க. கண்டிப்பா ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.